வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு சிவஸ்தலம் அப்படின்னா திரு உத்தரகோச மங்கை மங்களநாதர் மங்கள நாயகி திருக்கோவில் தான். உலகிலேயே முதன் முதல்ல தோன்றிய கோவில் அப்படின்னு போற்றி புகழப்படக்கூடிய சிவபெருமான் வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள்ல ஒன்றான உத்தரகோச மங்கை. ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலினுடைய பெருமையும் சிறப்பும். திருவாரூரில் பிறந்தா முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. இங்க இந்த ஆலயத்துல இந்த உத்தரகோச மங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆர் அறிவார் இவர் அகலமும் நீளமும். பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேர் அறியாமல் விளம்புகின்றேனே. இதுவே உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவில். இங்குதான் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படும். முதன் முதல்ல இங்கதான் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. அவ்வளோ சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த உத்தரகோச மங்கையில மக்கள், அவ்வளோ சிறப்பா கொண்டாடுவாங்க. ஆதி காலத்துல அதுவும் நவ கிரகங்களே அறியப்படாத ஒரு திருத்தலம். இந்த ஆலயத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டும்தான் கிரகங்களா இருக்காங்க, மற்ற கிரகங்கள் எதுவும் இல்லை. அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க எவ்வளவு பழமையான ஒரு திருத்தலம் அப்படின்னு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதங்களை, அதாவது ரகசியங்களா வேதங்களை பார்வதிக்கு உபதேசம் செய்த ஒரு இடம் உத்திரன் கோசம் மங்கை. அதாவது மங்கைக்கு உத்திரன் உபதேசம் செய்த இடம். அதலால் தான் உத்தர கோச மங்கை அப்படின்னு பேர் வந்தது. மங்களநாதர் வந்து இந்த திருத்தலத்துல சுயம்பா இழந்த மரத்தடியில தோன்றியிருக்காரு. இங்கு மூன்று மூர்த்தங்கள், மங்களேஸ்வரவர, மங்களேஸ்வரி, ஆடல் வல்லான் மூர்த்தியும் இங்கே நடராஜர், மரகத பச்சை தீர்த்தமும் இங்கே பச்சை விருட்சமும் இங்கே பச்சை என்ன ஒரு ஒற்றுமை பாருங்களேன். உத்தரகோச மங்கை ஆருத்ரா தரிசனம் மிக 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 சிறப்பு வாய்ந்த ஒன்று. அந்த விசேஷத்துல கலந்து பாருங்க, அப்புறம் தெரியும் நம்மளுக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு. ஐயனுடைய அருள் தரிசனம் அவ்வளவு அருமையா இருக்கும்.
கோவில் அவ்வளவு தொன்மை வாய்ந்தது. உலகிலேயே மிக சிறந்த சிவ பக்தனை தான் தான் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி மண்டோதரி காத்துட்டு இருந்தாங்களாம். அதனால நீண்ட நாட்களா திருமணம் ஆகாமலே இருந்திருக்கு. அதற்கு பிறகு ஈசனையும் அம்பாளையும் மண்டோதரி வழிபட்டு ராவணனை வந்து கரம் பிடிக்கிறாங்க மண்டோதரி. அதாவது இந்த திருத்தலத்துல தான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடைபெற்றது. ராவணனை போலவே சிவபக்தனை பார்க்கவே முடியாது. இந்த ஊர் மங்களேஸ்வரராகிய சிவபெருமான் ராவணன் கையில் பாலா சிவனாக தவழ்ந்த கதையும் ஒன்று இருக்கு. ஆஹ் இன்னும் நிறைய வரலாற்று கதைகளும் கூட இருக்கு. ஆஹ் அதாவது ராவணன் காலத்துல இந்த கோவில் இருந்திருக்கு, சரியா? இந்த கதைகளோட இன்னும் நிறைய புராண கதைகளும் இருந்தாலும் நம்ம முக்கியமா வராகி அங்க எப்படி தெய்வமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிக பெரிய ஒரு விசேஷத்தை நம்ம பகிர்ந்துதான் ஆகணும். அதாவது இங்க வந்து மாணிக்க வாசகர் இரவா நிலை பெற்று இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதாக கூட ஐதீகம் இருக்கு. அதனால நிறைய இருக்கு, வரலாற்றோட உண்மைத்தன்மைகள் நிறைய இருக்கு. அதுல பகிரணும் அப்படின்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் இல்லை, போறவே போறாது. மாணிக்க வாசகர் தான் ஐயனுக்கு வந்து மரகத லிங்க அபிஷேகத்தை அவர் தான் செய்யறதா அந்த சந்நிதியில அதாவது எழுத்துப்பதிவாகவே இருக்கு. அதே போல இந்த கோயில்ல மாணிக்க வாசகருக்கு தனி சந்நிதியும் இருக்கு. ரொம்ப விசேஷம் இல்லையா? எனக்கு இந்த சந்நிதிக்கு போய் ஒவ்வொரு முறை போகும்போதும் அப்படி புதுசா பிறந்து வருவது போல அவ்வளவு அருள் இருக்கும். இப்போ மங்களநாதரையும் மங்களேஸ்வரி அம்மனையும் இங்கே வீட்டில் இருக்க ஆறுமுக சுவாமி, விநாயகர், இப்படி எல்லா தெய்வங்களையும் வணங்கியாச்சு. நம்ம அடுத்ததாக நம்ம சிவனுக்கே காவல் தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய வாராகி அம்மனை தரிசிக்க போக போகிறோம். சிவனுக்கு காவல் தெய்வமாக அம்மா எப்படி அந்த உத்திரகோசம் மங்கை ஊரில் அவதரிச்சாங்க, அதற்கான காரணங்கள் என்ன, அம்மா எப்படி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாங்கங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.